தமிழகத்துல முதன் முதல்ல ராசசிம்ம பல்லவனால காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில்ல இந்த லிங்கோத்பவர் சிற்பம் முதன் முதலா அமைக்கப்பட்டதா கூறப்படுது. அதற்கப்புறம் முதலாம் பராந்தக சோழன் காலத்துல சிவாலயங்கள்ல கருவறையோட பின்புறம் அது வரைக்கும் அமைக்கப்பட்டிருந்த அர்த்தநாதீஸ்வரர் படிமத்திற்கு பதிலா லிங்கோத்பவர் அமைக்கப்படுறது தொடங்கலாச்சு. இதன் தொடர்ச்சியா பிற்கால சோழர்களாலும் இம்முறை வந்து கைக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அது பேணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சிவாலயத்துல இந்த லிங்கோத்பவர் இருக்கிறதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் பழைய சிவாலயங்கள்ல மட்டும்தான் இந்த லிங்கோத்பவர் வந்து இருக்கும். புதுசா கட்டின எந்த சிவாலயத்திலயுமே தானே இந்த லிங்கோத்பவர் வச்சு கட்டுறது கொஞ்சம் கம்மி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது லிங்கோத்பவர் இருக்கிற ஆலயங்கள் மிக பழமையான சிவாலயம் அப்படின்றத அடித்து கூறலாம். சிவாலயம் போய் மூலவரான சிவனை வென்றப்ப அது விரைவில் வந்து பலிக்கணும் அப்படின்னா இந்த லிங்கோத்பவர்கிட்ட போய் அதே வேண்டுதலை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொன்னோம்னா நீங்க நினைத்த காரியங்கள் உடனே பலிக்கும் அப்படின்னு.